Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு evening snacks recipe தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வந்து அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியில் 2 வாட்டி கழுவிட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சு இதை எடுக்கணும். நான் வந்து ஏற்கனவே இதை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து மிக்ஸ் ஆகுது பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஊற வச்சுருந்த அவலை வந்து இந்த பவுலில் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து நல்லா சின்ன சின்னதாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வந்து தனித்தனி லேயராக வந்து எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து தனித்தனி லேயராக எடுத்து விட்டால் தான் நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து மிக்ஸ் பண்ணும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கும். எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கையில் வந்து இப்படி பிடிக்கிற அளவுக்கு வருது பாருங்கள். அவல் வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து மாவு வந்து கிடைக்கும். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணால் மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், இதை நம்ம போட்டுக்கலாம். இதில் நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், மிளகாத்தூளும் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன், இதை நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஜீரகத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம போட்டிருக்க இந்த அவல், வெங்காயம், உருளைக்கிழங்கு, மசாலா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக இப்போ தண்ணி தெளித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன், அதிகமாக தண்ணி சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஆயிலில் போட்டு நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மாவு எல்லாத்தையுமே வந்து சின்னதாக வந்து பால் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பால் மாதிரி ரெடி பண்ணும்போது நம்ம போட்டிருக்க உருளைக்கிழங்கும் எல்லா பால்லையும் வர மாதிரி எடுத்து நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது அந்த வாயில் உருளைக்கிழங்கு வந்து கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லாத்தையும் இப்போ வந்து சின்ன சின்னதாக பால் மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம இதை வந்து இப்போ ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பேனில் வந்து பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கோம், அது வந்து வேகணும். அதனால மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எல்லா பக்கமும் நல்லா ஆயிலை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
எல்லா சைடும் அப்பப்போ திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா பக்கம் ஒன்று போல் வெந்து வரும். எல்லாத்தையுமே வந்து திருப்பி போட்டுட்டேன். இப்போ இன்னொரு பக்கம் ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். எல்லா சைடுமே ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்மளோட டேஸ்டான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவலும் உருளைக்கிழங்கும் இருந்தால் போதும். இது வந்து ஸ்நாக்ஸை வந்து நம்ம அழகாக ரெடி பண்ணிடலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கிறதுனால பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஆயிலில் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறதுனால அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட டேஸ்ட்டான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு கப் அவலும் ஒரு உருளைக்கிழங்கும் வச்சு எப்படி ஒரு டேஸ்ட்டான ரொம்பவும் கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.